திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு. மங்கலாக இருந்த வெளிச்சத்தில் சுவரோரமாக வரிசை வரிசையாக மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவ்வளவும் என்ன மூட்டைகள்? இது பெரிய கேஸாக அல்லவா போய்விடும் போல இருக்கிறது. மூட்டைகளை நெருங்க சாம்பு காலை ஒரு அடி எடுத்து முன்வைத்தான். ஹால் ஓரத்திலிருந்து மாடியில் ஆஜானுபாகுவாக ஒரு ஆசாமி அப்போது இறங்கி வந்து கொண்டிருந்தான். யாரையா நீ என்ற இடி போன்ற குரலில் அவன் கேட்கவே சாம்பு பயந்து சிலையாக சமைந்து போய்விட்டான். திருடன் என்று எண்ணிவிட்டால் என்ன செய்வது என்று நடுநடுங்கினான். நல்ல சமயத்தில் ஒரு யோஜனை தோன்றியது. நான் ARPயை சேர்ந்தவன். மணி 11 ஆகியும் மாடியில் வெளிச்சம் தெரிகிறதே என்று பார்க்க வந்தேன் என்றான் சாம்பு. அந்த மனிதன், அட 11 மணியாகிவிட்டதா? சரி அணைக்கிறோம் சார், வேலையில் கவனமாக இருந்ததில் மணி போனதே தெரியவில்லை என்று சற்று படிமானமாக பதில் சொல்லவே சாம்புவும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் வாசலை பார்க்க நடையை கட்டினான். விறுவிறுவென்று சிறிது தூரம் நடக்கிறார் போல நடந்து பங்களாவில் 100 கஜத்துக்கு அப்பால் போய் நின்று கொண்டான். அந்த மூட்டைகளில் இருப்பது என்ன? அதை தெரிந்து கொள்ளாமல் போக சாம்புவுக்கு இஷ்டப்படவில்லை. போலீஸ் உதவியை கோரலாமா? இந்த யோஜனை உடனே கைவிடப்பட்டது. இத்தனை நாளாக போலீஸ்க்கு உதவி செய்தது போக இப்போது அந்த கேஸுக்காக போகவே போகக்கூடாது. சாம்புவின் கால்கள் தாமாகவே திரும்பின. பங்களாவின் மாடியில் இன்னும் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சாம்பு காம்பவுண்டுக்குள் நுழைந்தான். யாரிடமாவது மறுபடியும் சிக்கிக்கொண்டால் என்ன செய்வது? பங்களாவை சுற்றி குரோட்டன் செடிகள் செழிப்பாக வளர்ந்திருந்தன. அவைகளில் மறைந்தவாறு ஓரமாக பங்களாவை பாதி பிரதட்சணம் செய்திருப்பான். சுவரில் சுமார் 9 அடி உயரத்தில் வெண்டிலேட்டர் துவாரம் இருப்பது சாம்புவுக்கு தெரிந்தது. அதை எட்டி பிடித்தால் கூடத்து ஹாலில் இருக்கும் மூட்டையை அதன் மூலம் பரீட்சிக்கலாம். உண்மையில் ஒரு மூட்டை வெண்டிலேட்டர் துவாரத்தில் பாதியை அடைத்து கொண்டிருந்தது. சாம்பு சுற்றுமுற்றும் பார்த்தான். எதிரில் திறந்தபடி மோட்டார் கேரேஜ் இருந்தது. அதில் ஒரு பழைய மோட்டாரும் நின்றது. எங்கும் நிசப்தம். சாம்பு மனதை திடமாக்கி கொண்டு ஜன்னலில் கால் வைத்து ஏறினான். ஜன்னலில் நின்று கையை உயர்த்திய போது வெண்டிலேட்டரை எட்டி பிடிக்க முடிந்தது. ஒரே எழும்பலில் தாவி விடலாம். சாம்பு இந்த முயற்சியை செய்யலாமா, அது நம்மால் சாத்தியமா என்று தயங்கிய போது அவன் தயக்கத்தை நீக்குவது போல சற்றும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தது. தொடரும்.